இந்த வீடியோவில் badampisin sarbath பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பாதாம் பிசின் நம்ம உடம்பு சூட்டை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய நல் நல்ல விஷயங்களும் இதில் இருக்குது. முதல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துப்போம். அந்த தண்ணி அந்த தண்ணியில் இந்த பாதாம் பிசினை போட்டு ஒரு மணி நேரம் ஊற விடுவோம். நம்ம தண்ணியில் போடும்போது கல் மாதிரி இருந்த அந்த பிசின் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகி அது ஒரு ஜெல்லி ஜெல்லி மாதிரியான பருவத்தில் அது வந்து சேரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிசின் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அது அப்படியே பெருசாகிட்டே வரும். ஃபைனலாக அந்த பிசின் வந்து இப்போ பாருங்கள், தண்ணியோட கலரில் மாறி நம்ம ஜெல்லி மாதிரி தெரியுது. இப்போ பார்த்தீங்களா, அது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஜெல்லி மாதிரி வருது பாருங்கள்.
வா லைக்கி வாட்ட அப்படி மாலை வைக்க மாட்டாய்.
இப்போ ஸ்பூன் வச்சு பார்க்கும்போதும் ஒரு ஜெல்லி மாதிரி ஒரு இதில் இருக்கும். இது நம்ம உடம்பு நம்ம க அதை கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு டேஸ்ட் கிடையாது. அதை அதை வச்சு சர்பத் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு லெமன் எடுத்துப்போம்.
அப்பா நல்லப்பா.
லெமனை நல்லா நல்லா புழிஞ்சு விட்டுக்கிட்டு அப்புறம் நம்ம நாகர்கோயில் ஃபேவரட் ராஜா சர்பத் எடுத்துப்போம். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்பத் எடுத்துக்கிட்டு இப்போ அந்த பிசின் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அதில் நம்ம ஆட் பண்ணிப்போம். அப்புறம் கொஞ்சம் அந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி கிளாஸில் இப்போ நம்ம அதை விடும்போது பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இதில் அந்த பிசின் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பிசின் உங்களுக்கு மேலே வந்து கட்டி கட்டியாக இருக்கும் பாருங்கள். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சர்பத்து எந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் உங்களுக்கு சாப்பிடும்போது ஒரு கட்டி கட்டியாக ஒரு ஜெல்லியை கடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.